எல்லாம் ரெண்டா தெரியுது போல கிடக்கு. சி. சி. சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது. அடே, அவள் வந்துட்டாள் போல இருக்கு. ஓ, அவள் வந்துட்டாள் போல இருக்கு, வந்துட்டாள் போல இருக்கு. ஓ, உங்களுக்கு ரெண்டு இல்லை மூண்டாயும் தெரியும். கேளுங்க, நீங்கள் இப்போ ஒரே நிலையில் இல்லை. உங்களுக்கு ரெண்டு இல்லை மூன்றும் தெரியும். உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், இதை குடிக்காதீங்க. இந்த மதுகண்டா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ, மானாண்டா மகிழ்ச்சி, தூணாண்டா துன்பம். அப்போ உங்களுக்கு முதல் மகிழ்ச்சி இருக்கும், பிறகு துன்பம் தான் வரும். அதை விட்டுட்டு இதை குடிக்க விடுங்க விடுங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா? கேட்க மாட்டீங்க. இனியாவது விடுங்க. இந்த பாரு, இந்த பாருங்க, ஒரு நிலையில நிற்கிறீங்க, விழுந்தெழும்புறீங்க. சரியா? இனிமேல் இந்த குடியை விட்டுட்டு இந்த பிள்ளைகளோட இருந்து விளையாடி கதையுங்க. சரியா? இந்த மதுவை விடுங்க, இந்த குடியே கெடுத்து விட்டுடு. சரியா? கண்ணம்மா, கண்ணம்மா, இஞ்ச வா, இஞ்ச வா, இஞ்ச வா, இஞ்ச வா, இஞ்ச வா, இஞ்ச வா, வா வா வா. நாங்கள் இதில் இருந்து கதைப்போம். வா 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 வா. சரியா கண்ணம்மா? நான் இனி குடிக்கவே மாட்டேன். உனக்கு சத்தியமே பண்ணுறேன்.